Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய காலை நேர தலைப்பு செய்திகள். எதிர்வரும் பொது தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் கோரப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் 2024 நவம்பர் 14ஆம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்கும் பணி அக்டோபர் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை நண்பகல் 12 மணி வரை நடைபெறும். அதன்படி 1,71,00,454 வாக்காளர்கள் நவம்பர் 14ஆம் தேதி வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். மதிப்பீட்டு ஆண்டு தொடர்பான அனைத்து வருமான வரியும் எதிர்வரும் திங்கட்கிழமை அல்லது அதற்கு முன்னர் செலுத்தப்பட வேண்டும் என உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகம் செபாலிகா சந்திரசேகர தெரிவித்துள்ளார். குறித்த தேதிக்கு முன்னர் வரிகளை செலுத்த தவறுகையில் அவ்வாறான வரிகளுக்கு உள்நாட்டு இறைவரி சட்ட நியதிகளுக்கு அமைவாக உள்ள சட்ட நடவடிக்கைகள் உள்ளடங்கலாகவும் கடுமையான வரி சேகரிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அனுர அரசாங்கம் எரிபொருளுக்கான வரியை நீக்குவதாக வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என முன்னாள் மின்வலு மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர கோரிக்கை விடுத்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியினர் எரிபொருள் மீதான வரியை நீக்குவோம் என்று தேர்தல் மேடைகளில் கூறி வந்தனர். அதன்படி லீட்டருக்கு 150 ரூபாய் குறைக்க வேண்டும். தற்போதைய சட்ட விதிகளுக்கு அமைய 30ஆம் தேதி இரவுக்குள் எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்பட வேண்டும். எனவே அவர்கள் வாக்குறுதி அளித்தபடி வரிகளை நீக்கினால் ஒரு லிட்டர் டீசல் 100 ரூபாய்க்கு வழங்கப்பட வேண்டும் என முன்னாள் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு இலங்கை தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தரவின் பேரில் இடைநிறுத்தப்பட்டிருந்த கடந்த அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட நிவாரண நடவடிக்கைகளை தொடர்ந்தும் அமல்படுத்துவதற்காக முன்னாள் அமைச்சர் அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவித்துள்ளார். தனியார் வங்கியொன்றின் ஆண்டு நிறைவுக்கு பரிசுகள் தருவதாக பேஸ்புக்கில் விளம்பரம் செய்து 2 மில்லியன் ரூபாவிற்கு மேல் மோசடி செய்த உக்ரைன் பிரஜைகள் இருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நாட்டில் தனியார் வங்கியொன்றின் ஆண்டு நிறைவை முன்னிட்டு பரிசுகள் வழங்கப்படவுள்ளதாக கடந்த சில நாட்களாக பேஸ்புக்கில் விளம்பரங்கள் வெளியிடப்பட்டிருந்தன.
விளம்பரத்தை பார்க்கும் நபர்களின் வங்கிக் கணக்கு தகவல் உட்பட பல தனிப்பட்ட தகவல்கள் அதில் இணைக்கப்பட வேண்டும். இவ்வாறு பிரவேசிக்கும் நபர்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்ட பணத்தை ஒரு குழுவினர் கடத்தி செல்வதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்ற விசாரணை பிரிவினருக்கு ரகசிய தகவல் கிடைத்திருந்தது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த விசாரணை அதிகாரிகள் அங்கு சென்று 2 பேரை கைது செய்தனர். கைதான இருவரும் உக்ரைன் பிரஜைகள் என்பது தெரிய வந்துள்ளது. இ-விசா கட்டணம் பாரியளவில் குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இ-விசா வழங்கும் நடைமுறை பழைய முறையில் அமல்படுத்தப்படுகின்றது. இதன் காரணமாக இ-விசா வழங்குவதற்கு அறவீடு செய்யப்படும் கட்டணம் $1.25 குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் $25.77 அறவீடு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதனால் பழைய உள்நாட்டு இ-விசா வழங்கும் நடைமுறையினால் பாரியளவில் கட்டண குறைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொது அமைதியை பேணுவதற்காக ஆயுத படைகளை அழைக்கும் வர்த்தமானி அறிவித்தலை மீண்டும் வெளியிட்டமை மனித உரிமை ஆர்வலர்களின் கடும் விமர்சனத்துக்குள்ளாகியுள்ளது. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் ஆட்சி காலத்தில் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலின் பின்னர் உள்ள இந்த நடைமுறை தொடர்ந்து வந்த அரசாங்கங்களாலும் பின்பற்றப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் உறுப்பினர் அம்பிகா சற்குணநாதன் சமூக ஊடக தளமான எக்ஸ் தளத்தில் ஜனாதிபதி இந்த முடிவு குறித்து தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார். அத்துடன் அவர் இந்த நடவடிக்கையை விமர்சித்தார். பொது ஒழுங்கை பராமரிக்க ஆயுதப்படைகளை அழைக்கும் முடிவு தேவையற்றது என்றும் மற்றும் இது இராணுவமயமாக்கலின் தொடர்ச்சி எனவும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வாவை அரசியலமைப்பு சபையின் உறுப்புரிமையிலிருந்து உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நீக்கியுள்ளார். இது தொடர்பில் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவுக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டதாக சபாநாயகர் கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். பதவி நீக்கம் செய்யப்பட்ட நிமால் ஸ்ரீபால டி சில்வாவுக்கு பதிலாக அரசியலமைப்பு சபையில் ஜனாதிபதியின் பிரதிநிதியாக அமைச்சர் விஜித ஹேரத் நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போதைய அரசியல் அமைப்பின் பிரகாரம் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டாலும் அடுத்த நாடாளுமன்றம் கூடும் வரை சபாநாயகர் தலைமையில் அரசியலமைப்பு சபை செயல்பட வேண்டும். சர்ச்சைக்குள்ளான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை இந்த வருடம் மீண்டும் நடத்தப்படுமா இல்லையா என்பதை தீர்மானிப்பதற்காக 7 பேர் கொண்ட குழு ஒன்றை நியமிப்பதற்கு கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் ஆலோசனைக்கமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இந்த வருட புலமை பரிசில் பரீட்சையில் சில வினாக்கள் கசிந்தமையினால் பிரச்சினையான சூழ்நிலை உருவானதுடன் பரீட்சை திணைக்களம் மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவினரும் விசாரணைகளை ஆரம்பித்திருந்தனர். இந்த நிலையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை கருத்தில் கொண்டு மீண்டும் பரீட்சை நடத்தப்படுமா இல்லையா குறித்த குழு தீர்மானிக்கும் என கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர மேலும் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு விலையின் கீழ் அரிசியை சந்தைக்கு வெளியிட பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் தீர்மானித்துள்ளனர். குறித்த விடயத்தை அரளிய குழுமத்தின் தலைவர் டட்லி சிறிசேன நேற்று அறிவித்துள்ளார். மேலும் இது குறித்து அவர் தெரிவித்ததாவது, நாட்டில் ஜனாதிபதி ஆற்றி வரும் பணிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் இன்று முதல் அனைத்து அரிசி வகைகளையும் கட்டுப்பாட்டு விலையில் வர்த்தகம் செய்ய தீர்மானித்துள்ளோம். நிபுண குழும தலைவர் மற்றும் நிவரத்ன குழும தலைவர் ஆகியோரிடமும் கலந்துரையாடினேன் எனவும் அவர்களும் இதற்கு இணக்கம் தெரிவித்தனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். யுக்திய நடவடிக்கைகளுக்காக விசேட கடமையாற்றிய போலீசார் அனைவரையும் உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் கடமைகளிலிருந்து விடுவிக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய உத்தரவிட்டுள்ளார். அனைத்து டிஐஜிக்கள் உள்ளிட்ட பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளுக்கு அனுப்பிய கடிதத்தில் யுக்திய பணிகளுக்கு சிறப்பு அதிகாரிகளை ஈடுபடுத்தியதால் போலீஸ் நிலையங்கள் மற்றும் பிரிவுகளின் கடமைகள் தடைப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்கம் வாகன இறக்குமதி தடையை படிப்படியாக நீக்குவதற்கு வழிவகுத்த நிதி நிலைமைகள் அரசாங்க மாற்றத்துக்கு பின்னரும் மாறாமல் இருப்பதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க வலியுறுத்தினார். முந்தைய அரசாங்கம் முடிவெடுத்த போது தேவையான தொழில்நுட்ப பகுப்பாய்வுகளை நடத்திய பின்னர் மத்திய வங்கி பரிந்துரைகளை வழங்கியது என அவர் குறிப்பிட்டுள்ளார். பிப்ரவரி 1, 2025க்குள் தனியார் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை முழுமையாக தளர்த்துவதற்கான திட்டங்களை முந்தைய அரசாங்கம் அறிவித்திருந்தது. நிதி நிலைமைகள் எதிர்பார்த்த பாதையில் தொடருமானால் தீர்மானத்தை தக்க வைத்துக் கொள்வது சாத்தியமாகும் என வீரசிங்க குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் வாகன இறக்குமதி தொடர்பான இறுதி முடிவு நிதி அமைச்சகத்துக்குடையது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 39,137 பேர் டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்திலேயே பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி மேல் மாகாணத்தில் 16,463 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அந்த பிரிவு தெரிவித்துள்ளது. அதே நேரம் டெங்கு நோயினால் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 19 பேர் பலியாகியுள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மத்திய, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கொழும்பு கண்டி வீதியில் ஜக்கல நகருக்கு அருகில் விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக யக்கல போலீசார் தெரிவித்துள்ளனர். கந்தலை பகுதியைச் சேர்ந்த பிடவெல கெதரையைச் சேர்ந்த ரத்நாயக்க முதிய செலவின் மைத்துனரான கஷுன் பிரசாத் ரட்நாயக்க என்ற 29 வயதுடைய இளைஞரே உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் இருந்து இறங்கிய அவர் அருகில் நின்றபோது கார் மோதியதாகவும் பின்னர் கம்பஹா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காரின் சாரதி இராணுவ அதிகாரி எனவும் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய காலை நேர தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.